தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அதுமார் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு சில இடங்களில் கட்டிட அமைப்புகள், துணைநிலை கட்டிடங்கள், இடைப்பட்ட கட்டிடங்களை நம்ம வந்து ஒரு இடத்துல எப்படி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நிறைய மக்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கும். ஒரு கட்டிடத்தில் வடக்கும் தெற்கும் கிழக்கில் மேற்கிலும் தென்கிழக்கு வடமேற்கில் கட்டிடங்களை கட்டிக்கொள்ளலாம், அது எந்த திசை வீடுகளாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுவார்கள். அந்த கருத்துக்கு வந்து நான் என்னுடைய பயணத்தில், வாஸ்து பயணத்தில் உணர்ந்த விஷயம், மாறுபட்ட கருத்துக்களை உடையவன் என்று இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் ஒரு கட்டிடங்கள் என்பது, ஒரு இல்லத்தில் கட்டிடங்கள் என்பது எங்கே இருக்கலாம், எங்கே இருக்கக்கூடாது, எங்கே இருந்தால் யோகத்தை செய்யும் என்பதை தெரிந்து கொள்வோம். இது வீடு அல்லது அலுவலகம் அல்லது ஒரு தொழிற்சாலை. இந்த இடத்துல முதல் தரமான ஒரு யோகத்தை செய்கிற இடைநிலை கட்டிடமாக ஒரு இடத்துல செயல்படக்கூடிய நிகழ்வு என்பது எப்பொழுதுமே தெற்கு சார்ந்த பகுதியில் ஒரு துணை கட்டிடங்கள் இருக்கும் பொழுது, அது காம்பவுண்ட் சுவரோடு ஒட்டி இருக்கலாம். துணை கட்டிடங்கள் இருக்கும் பொழுது, இந்த இடத்துல துணை கட்டிடங்கள் இருக்கும் பொழுது இது உயரம் என்பது தேவை கிடையாது. இந்த கட்டிடம் நல்ல யோகத்தை இந்த இல்லத்திற்கு செய்யும், அரண்மனை என்று சொல்லக்கூடிய அமைப்பில். இதே போல் மேலும் உச்சத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதியில் ஒரு துணை கட்டிடத்தை கட்டும் பொழுது அரணாக இந்த மனைக்கு செயல்படும், அரண்மனை என்று சொல்லுவோம். அது மிகுந்த யோகத்தை செய்கிற ஒரு இல்லமாக அந்த இடத்தில் செயல்படும். இதற்கடுத்து ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்தில் தாராளமாக கட்டிக்கொள்ளலாம், இந்த இடத்தில் தாராளமாக கட்டிக்கொள்ளலாம், தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். இதுவும் யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இதற்கு எனக்கு தெற்கு மேற்கில் இடம் கிடையாது, நான் வேறு அமைப்பில் வந்து ஒரு கட்டிடத்தை கட்டிக்கொள்ளலாமா என்று கேட்பார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது ஒரு கட்டிடத்திற்கு துணை கட்டிடமாக, ஒரு கட்டிடத்துக்கு துணை கட்டிடமாக எங்கு வரலாம், அதாவது இடைப்பட்ட கட்டிடம் என்று கூட சொல்லலாம். அந்த கட்டிடங்கள் எங்கு வரலாம் என்று பார்க்கும் பொழுது இது இடம் நமக்கு வந்து தெற்கில் மேற்கிலும் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது இது வீடு, வீடு. இந்த இடத்துல இந்த கட்டிடத்துக்கு நம்ம வந்து எந்த அமைப்பில் ஒரு கட்டிடத்தை கட்டலாம் என்று சொல்லும் பொழுது அக்னி மூலையில் தென்கிழக்கு மூலையில் ஒரு கட்டிடத்தை கட்டிக்கொள்ளலாம், வடமேற்கு மூலையில் ஒரு கட்டிடத்தை கட்டிக்கொள்ளலாம்.
மேலும் மேலும் இதை கூட்ட கூட்ட அதனோட மதிப்பு குறையும். இதை கூட்ட கூட்ட மதிப்பு குறையும். வடகிழக்கு வரை வரும் பொழுது இந்த வீட்டோட ஒரு யோகம் குறையக்கூடிய ஒரு நிகழ்வை கொடுத்துவிடும். ஆக எப்பொழுதுமே ஒரு துணை கட்டிடங்கள் என்பது வடகிழக்கு கிழக்கு மறையாமல், அதே போல் வடகிழக்கு சார்ந்த பகுதி, வடக்கு பகுதியும் வடக்கு கிழக்கு பகுதியும் மறையாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு கட்டிடத்தை கட்டும்பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஆக துணை கட்டடங்கள் என்பது வீட்டிற்கு பின்புறத்தில் தாராளமாக வரலாம், மேற்கு புறத்திலோ தெற்கு புறத்திலோ தாராளமாக வரலாம். எந்த திசை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி. அப்படி நமக்கு இடம் கிடையாது, குறைந்த இடம்தான் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது வடமேற்கு பகுதியிலும் தென்கிழக்கு பகுதியிலும் இந்த இடத்துல 100% வைத்துக்கொள்ளலாம். இதற்கு இங்கே வைக்கும் பொழுது இங்கே தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். இங்கே இடம் இல்லை. அதே சமயம் நம்ம வந்து வேறு மாதிரி யோசிக்கும் பொழுது அப்போது இதில் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து இரண்டு பக்கமுமே நான் இடம் இல்லை. ஒரு சிலர் நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து இரண்டு பக்கத்துலையும் இடம் இல்லைங்க. இப்போ ஒரு இடம் இருக்கிறது, இந்த இடத்துல ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது ஒரு பக்கம் மட்டும் இடம் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ஒரு குறைவான இடம் இருக்குது, எனக்கு வந்து இங்கே நிறைவாக இடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வாயு மூலை மூடுவது அமைப்பு போல ஒரு கட்டிடத்தை கட்டக்கூடாது. இந்த இடத்துல தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். தென்கிழக்கு பக்கத்தில் ஒரு துணை கட்டிடத்தை தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். அதே சமயம் இந்த இடத்துல நமக்கு வந்து வடமேற்கு, இப்போ வடமேற்கில் அதிக இடம் இருக்கிறது, வடமேற்கில் அதிக இடம் இருக்கிறது, நம்ம வந்து கிழக்கு பகுதியில் நமக்கு வந்து இடம் குறைவாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ஒரு கட்டிடம் கட்டுகிறோம், இது முழுவதுமாக கட்டிக்கொள்ளும், இடம் கிடையாதுங்கும் பொழுது இந்த இடத்துல கட்டலாமா என்று சொன்னால் தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். ஆக இந்த அமைப்பில் தான் வரணும். வடக்கில் அதிக இடங்கள் இருக்கும் பொழுது வடமேற்கு பகுதியிலும், கிழக்கில் அதிக இடங்கள் இருந்தால் தென்கிழக்கு பகுதியிலும் துணை கட்டிடங்களை கட்டிக்கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் இந்த கட்டிடங்கள் வடக்கு மையப்பாகத்திலோ வடகிழக்கு வரையிலோ எக்காரணம் கொண்டும் வரக்கூடாது. இந்த விதிகளை தெரிந்து கொண்டு ஒரு துணை கட்டிடத்தை கட்டும் பொழுது யோகத்தை கொடுக்கிற ஒரு கட்டிடமாக அந்த கட்டிடம் வாஸ்து வகையில் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.